மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டியில் மே 1 உழைப்பாளர் தினம் கொண்டாடும் வேளையில் கோவை சூலூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சூலூர் வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக கருமத்தம்பட்டி நால்ரோடு பகுதியில் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. நிகழ்வில் கட்சியின் ஒன்றிய செயலாளர் தோழர் PS Ramasamy தலைமையில் கருமத்தம்பட்டி துணை செயலாளர் தோழர்கள் ராஜாங்கம், ராக்கி, முத்து, தங்கமுத்து, தொழிலதிபர் ரவிச்சந்திரன், நல்லக்கண்ணு, மாணிக்கம், ஜேம்ஸ், மைக்கேல், லோகு மற்றும் ஆட்டோ சங்கம், கட்டட சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கினர். செய்திகளுக்காக சூலூர் தாலுகா நிருபர் சோமனூர் பெஸ்ட் சதீஷ்குமார். நன்றி.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தியாகிகள் நாமம் வெல்லட்டும்,
தியாகிகள் நாமம் வெல்லட்டும்.
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
தியாகிகள் நாமம் ஜிந்தாபாத், மே தினம் மே தினம் மே தினம்
ஜிந்தாபாத். வாழ்க, வாழ்க, வாழ்க.
அமெரிக்காவின் தெருக்களிலே,
அமெரிக்காவின் தெருக்களிலே,
சிக்காகோவின் தெருக்களிலே,
சிக்காகோவின் தெருக்களிலே
ரத்தம் சிந்திய தோழர்களே,
ரத்தம் சிந்திய தோழர்களே,
உங்கள் நாமம் ஜிந்தாபாத்,
உங்கள் நாமம் ஜிந்தாபாத்.
குண்டான் தடிகள் தாக்கிய போதும்,
குண்டான் தடிகள் தாக்கிய போதும்,
குண்டான் தடிகள் தாக்கிய போதும்,
குண்டான் தடிகள் தாக்கிய போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
தூக்கு கயிறை முத்தமிட்டு,
தூக்கு கயிறை முத்தமிட்டு,
ஜிந்தாபாத் என்றீரே,
ஜிந்தாபாத் என்றீரே,
உங்கள் நாமம் ஜிந்தாபாத்,
உங்கள் நாமம் ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்,
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஆட்டோ சங்கம் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
கட்டட சங்கம் ஜிந்தாபாத்,
கட்டட சங்கம் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், மாணவர் மன்றம் ஜிந்தாபாத்,
மாணவர் மன்றம் ஜிந்தாபாத்.
செங்கொடிக்கு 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 138வது மே தினம்.
ஜெய், ஜெய், ஜெய். வாழ்க.